சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான அழகில் சிறந்த பல் போடாத சினைக்கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாள் கண்ணினும், இந்த முழு டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பல் போடாத சினை கிடாரிங்க. பல் போடாத கிடாரி அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே கண்டிப்பாக ஒரு 15 வருஷத்துக்கு மாடாகும். இப்போவே நம்ம வந்து மாடு கண்ணுன்ற டயத்தில் இருக்குங்க. 2 பல், 4 பல், 6 பல், 8 பல் இப்படி படும்போது மாடும் பெருசாகும், நல்ல கறவையும் நமக்கு அடுத்தடுத்து கிடைக்குங்க. ஒரு இளங்கடாரி தாங்க, அற்புதமான குவாலிட்டியில் இருக்குங்க. ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு அற்புதமான மாடாக இருக்குங்க. வெளியும் நான் பால் கொடுக்குறேன், உனக்கு கம்மி பட்ஜெட்டில் மாடு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த மாடு 100% பலன் கொடுக்குங்க. ஒரு அழகில் சிறந்த மாடுங்க, சூப்பரான முகலட்சணுங்க, நல்ல ஒரு உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 15 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்லா மடியெடுத்து கண்ணேறுங்க. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக 10 லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்சி கறக்காது. மாட்டோட தரம் அவ்வளோ ஜோராக இருக்குங்க. காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. ரோஸ் நிற காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. நாள் பட எனக்கு ஒரு மாடு வாங்கினாலும் ஒரு 10-15 வருஷத்துக்கு தாராளமாக மாடாக இருக்கணுங்க. இளம்பொருளாக பார்க்குறேன், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கிடாரி உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் மணி அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்தால் இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பரான குணம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் யார் வேணால் வரலாம், அந்த அளவுக்கு மாடு ரொம்ப சாதுவாக பொறுமையாக இருக்குன்றாங்க. மடிக்குச்சமே கிடையாதுங்க. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலான்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 47,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. விருப்பமுள்ள நபர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.